சுத்தியும் பாத்தீங்கன்னா ஆஹ் காடு தாங்க. இந்த காட்டுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோவிலுங்க. பெரிதளவுல விருதுநகர் மாவட்டத்துல யாருக்கும் தெரியாத ஒரு சிவாலயமா தான் ஆஹ் இந்த சிவாலயம் இருக்குதுங்க. இந்த சிவாலயம் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஆஹ் சிவகாசி செல்லும் சாலையில மல்லி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த மல்லிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கம்மாப்பட்டி அப்படின்ற கிராமத்துலதான் ஆஹ் இந்த சிவன் கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாது. ரொம்பவும் ரம்மியமான ஒரு சூழல். பாத்தீங்கன்னா தெரியும், பின்னாடி தென்னந்தோப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பெரிய அளவுல வீடுகளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் இந்த சிவன் கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆஹ் இந்த கோவிலை வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிட்டேன். ஆஹ் இங்க இருக்கிற நந்தியை நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ரொம்பவுமே பிரமிச்சு போயிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நந்தியம் பெருமான் தான். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நந்திங்க. என்னுடைய உயரத்துல ஒரு முக்காவாசி உயரம் கொண்ட ஒரு நந்தி, கிட்டத்தட்ட ஒரு நாலடி உயர மிகப்பெரிய நந்தி. அதே மாதிரி சாமியும் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு மிகப்பெரிய சுவாமிங்க. சொல்லப்போனா சதுர ஆவுடை, பாண்டியர்கள் காலத்துல செய்யப்பட்ட ஒரு சதுர ஆவுடை. கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து படிக்கட்டுக்கு மேல ஏறி போய் தான் நம்ம சாமியை பார்க்க முடியும். பாத்தீங்கன்னா தெரியும் சாமி எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்காரு பாருங்க. மிகப்பெரிய சுவாமிங்க, அவ்வளவு பெரிய சுவாமி. ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு தலமா தான் இந்த தலம் இருக்குதுங்க. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சிவசொந்தங்களுக்கு இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க. இந்த இடத்தோடைய அந்த லொகேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணுங்க.